ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சஹனாவது சஹனோ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அப்ப அடுத்தது வந்து க்ஷேத்திரம்னு சொல்றது என்னது அப்படின்ட்டு சொல்லி சொல்றாரு. க்ஷபணாத்ஸர்வபாபானாம்ʼ த்ராணாத்ஸர்வஸ்ய பார்வதி ருத்ரஶக்திஸமாவேஶ தத்க்ஷேத்ரம்ʼ பாவனா பரா. க்ஷபணாத் சர்வ பாபானாம் த்ராணாத் சர்வஸ்ய ஹே பார்வதி ருத்ரஶக்திஸமாவேஶ தத்க்ஷேத்ரம்ʼ பாவனா பரா. எல்லா பாபங்களும் நீங்குவதனாலும் எல்லாவரையும் காப்பதினாலும் அந்த ருத்ரசக்தியோடு ஐக்கியம் அடைவதைத்தான் க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த பாவனை தான் பண்ணணும் அப்படின்னு, அதுதான் உண்மையான பாவனை, மேன்மையான பாவனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. இப்போ க்ஷேத்திரம் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் க்ஷேத்திரம் அப்படின்னா நம்ம வந்து குருக்ஷேத்திரம் இல்ல ரிஷிகேஷ், ஹரித்வார், தீர்த்தம், திருவண்ணாமலை, தீர்த்தமலை கூட க்ஷேத்திரம் தான். இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம், புண்ணிய பூமிகளுக்கெல்லாம் க்ஷேத்திரம்னு சாதாரணமா பேர் சொல்லுவோம். இந்த புண்ணிய பூமிக்கு போறதே வந்து புண்ணியத்தை கொண்டு வரும் அப்படிங்கறதுதான் காரணம். அதுதான் அங்க பாவம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். அதனாலதான் என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்லோகம் ஒண்ணு இருக்கு, அந்யத்ர கிருதம் பாபம் தர்மக்ஷேத்ரே வினஷ்யதி, தர்மக்ஷேத்ரே கிருதம் பாபம் அந்நத்திர கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்ரே வினஷ்யதி, புண்ணியக்ஷேத்ரே கிருதம் பாபம் கும்பகோணே வினஷ்யதி, கும்பகோணே கிருதம் பாபம் கும்பகோணேவ வினஷ்யதி அப்படிமா. வேற எங்கேயாவது செஞ்ச பாவம்லாம் வந்து புண்ணியக்ஷேத்திரத்துல போகும். புண்ணியக்ஷேத்திரத்துல செஞ்சா பாவம் செஞ்சுட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா அது கும்பகோணத்துல வந்து போகணும். கும்பகோணத்துல பாவம் செஞ்சோம்னா அது கும்பகோணத்திலேயே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி க்ஷபணாத் சர்வ பாபானாம், எதுக்கு இது க்ஷேத்திரம்னு சொல்றோம்? இந்த ஏதாவது இங்க வந்து ருத்ரசக்தி சமாவேசம், ருத்ர சக்தி, ருத்ரனுடைய சக்தி ஸ்வரூபம் என்னவோ அதோட ஐக்கியமாறது தான் வந்து இங்க சொல்லியிருக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து எதுக்கு க்ஷேத்திரம்னு சொல்றது அப்படின்னு சொல்லி சொன்னா, க்ஷபணாத் சர்வ பாபானாம், எல்லா பாபங்களையும் க்ஷபணம், க்ஷபணம் அப்படின்னா அது அழிக்கிறது அப்படிங்கிறதுனால எல்லா பாவங்களும் அழிக்கிறது. சர்வசிய திராணாத் திரபுரக்ஷனே தாத்து, எல்லாவரையும் காப்பாற்றுவது, எல்லாவற்றிலிருந்தும் காப்பாற்றுவது. நம்ம செஞ்ச பல புண்ணிய பாபங்கள் என்னென்ன இருக்கோ அத்தனையும் அழிச்சு நம்மளை வந்து காப்பாத்துறது, எல்லா பிரச்சனைகளிலும் எல்லா தடைகளிலிருந்தும். அதனால இதுக்கு க்ஷேத்திரம்னு சொல்லியிருக்கு. மற்ற க்ஷேத்திரம்லாம் க்ஷேத்திரமே இல்லை. அதெல்லாம் அதாவது முக்கிய அர்த்தம் கவுனார்த்தம்னு ரெண்டு இருக்கு. முக்கிய அர்த்தம் க்ஷேத்திரம்னா இதுதான். முக்கிய அர்த்தம் ஜபம்னா இதுதான். ஒண்ணு ஒண்ணு சொன்னது முக்கிய அர்த்தம். இதெல்லாம் இங்க சொன்னது சாதாரணமா லோகத்துல வந்து அது முக்கியார்த்தமா பாக்குறது, இங்க தந்திரத்துல வந்து அது கவுனார்த்தமா தான் பார்ப்போம். கஷேத்திரம்னு சொல்லி சொன்னா அந்த கஷேத்திரம் எல்லாம் முக்கியம் இல்லையா அப்படின்னா அது வந்து லௌகிகத்துல அது முக்கியம்தான். தந்திரத்துல உத்தமமான ஸ்திதியில இருக்கிறவங்களுக்கு வந்து இதுதான் கஷேத்திரம், இதை தவிர வேற கஷேத்திரம் இல்லை. இந்த பாவனையை தான் அந்த ருத்ரசக்தியோட ஐக்கியம் அடைகிற அந்த பாவனை தான் ருத்ரசக்தி அப்படின்னு சொல்லி சொன்னா என்னன்னோ, பைரவியும் பைரவனும் வேற வேற இல்லை அப்படிங்கறதான் அங்க நிலை, வேற ஒன்றும் இல்லை அதை பத்தி சொல்றது. சோ அதோட ஐக்கியமா இருந்தது. அதனாலதான் வந்து இந்த கோயில்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, வடக்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா தனியா சிவன் கோயில் இருக்கும், அது பிரச்சனையே இல்லை. இப்படி சிவன் கோயில் தனியா இருந்தா கூட என்ன பண்ணிடுவாங்க, மகாதேவ பரிவார் அப்படின்னு சொல்லிடுவாங்க, சிவ பரிவார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கொண்டு வந்து ஒரு ஒரு சிலை வச்சிருவாங்க, அந்த சிவலிங்கத்தை சுத்தியே வச்சிருவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அப்படி இல்லை. தமிழ்நாட்டுல அந்த தட்சிண பிரதேசத்திலேயே பொதுவா பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு மெயின் சிவலிங்கம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு சக்தி, ஒரு தேவியோட கோவில் தனியா இருக்கும். அங்கேயே உள்ளேயே தனி கர்ப்பகிரகம், தனி கோவில். இந்த அந்த சிவ கர்ப்பகிரகத்துக்குள்ளேயே இருக்கிறது இல்லை, அந்த ஓரத்துல இங்க செவுத்துல வைக்கிறது அங்க செவுத்துல வைக்கிறது இல்லை, தனி கோயில் வச்சிருப்பாங்க, தனி சந்நிதி இருக்கும். அப்போ அந்த விஷயம் தான், அதனாலதான் சொல்றாரு. அப்போ அது என்ன தனித்தனியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, தனித்தனியா அப்படின்னா தனித்தனி இல்லை, சிவசக்தி ஐக்கியம் தான் விஷயம். அதனாலதான் வந்து ஒரு ஒரு கோவில்லையும் இந்த மாதிரி இருக்கிற கோவில்ல தனியா வந்து அந்த சிவன் அந்த சிவன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சாதாரணமா சொல்லும் போது அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு போறேன், இவன் கோயிலுக்கு போறேன், இவன் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிடுவான். ஆனா உண்மையில தெரிஞ்சவன் சொல்றதா இருந்தா என்ன சொல்லுவான், அப்பீத்த குச்சாம்பா சமேத அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு போறேன். அதுதான் விஷயம். நம்ம வந்து எங்க போறோம் அப்படின்னா கடைக்கு அப்படின்னு சொல்லி சாதாரணமா சிம்பிளா ஒரு பதிலுக்கு சொல்லிடுறோம்ல, அந்த மாதிரி இது ஒரு சிம்பிளான ஒரு பதில், அருணாச்சல கோயிலுக்கு போறேன் அப்படின்ட்டு. ஆனா அப்பீத்த குச்சாம்பா சமேத அருணாச்சலேஸ்வரர். அதனாலதான் பத்திரிகை எல்லாம் பிரிண்ட் பண்ணும்போது அப்படிதான் பிரிண்ட் பண்ணுவாங்க, அருணாச்சல அப்படின்னு பிரிண்ட் பண்ணுவாங்க, அருணாச்சலேஸ்வரன் பிரிண்ட் பண்ண மாட்டாங்க, அபீத குச்சாம்பா சமேத அருணாச்சல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இதுதான் வந்து உண்மையான க்ஷேத்திரம், அதை தவிர வேற ஒன்றும் க்ஷேத்திரம் இல்லை. அது திருப்பியும் அவர் சொல்றாரு, அந்யதா தஸ்ய தத்வஸ்ய கா பூஜா கஷ்ட திருப்யதி. இல்லைன்னா இந்த தத்துவத்துக்கு என்னடா பூஜை இருக்க முடியும், யாரா திருப்தி அடைகிறது? திருப்தி அடைகிறதுன்னு ஒருத்தனும் இல்லை. அந்யதா இல்லைனா தஸ்ய அந்த அபேத நிலையில இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவுக்கு பைரவனுக்கு கா பூஜா என்னடா பூஜா இருக்க முடியும்? கஷ்ட திருப்தியதி யாரு திருப்தி அடையிறது, யாருக்கு தர்ப்பணம் கொடுக்கறது? திருப்பு அப்படிங்கிறது, திருப்பு அப்படிங்கிறது வந்து என்னது அப்படின்னா திருப்திய அப்படின்னு திருப்தியதி அப்படிங்கிறது திருப்தி அடையிறது அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. இன்னொன்னு வந்து தர்ப்பணம் அப்படிங்கிற அர்த்தத்திலையும் வரும். சரியா? அப்போ அடுத்தது ஸ்வதந்திரானந்த சின்மாத்திர சாரஸ்வாத்மா ஹி சர்வதః.
ஆவேஶனம்ʼ தத்ஸ்வரூபே ஸ்வாத்மன ஸ்நானமீரிதம். இங்க எல்லா இடத்துலயும் இந்த பரமாத்மா ஐக்கியத்தோட தான் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. எல்லாமே ஜபம்னா பரமாத்மா ஐக்கியம், தியானம்னா பரமாத்மா ஐக்கியம், எல்லாமே பரமாத்மா ஐக்கியம் தான். அடுத்ததும் அதுதான் சொல்றாரு. ஸ்வதந்திரஹ ஸ்வதந்திர ஆனந்த சின்மாத்திர சாரஹ ஸ்வாத்மா ஹி சர்வதஹ ஆவேஶனம்ʼ தத்ஸ்வரூபே. ஸ்வாத்மா ஹி சர்வதஹ ஆவேஶம் தத்ஸ்வரூபே ஸ்வாத்மனஹ ஸ்நானமீரிதம். அப்போ ஆத்மா தன்னுடைய தனக்கு ஸ்நானம், தான் ஸ்நானம் செய்யறது அப்படின்னு சொல்லி சொன்னா, குளிக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? குளிக்கிறது பல வகையா நம்ம பார்த்திருக்கோம். இங்க குளிக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா, சுதந்திரமாகவும் ஆனந்தமாகவும் சின்மாத்திரமாகவும் இருக்கக்கூடிய அந்த சுவாத்ம சொரூபத்தில் எப்பொழுதும் நிலை பெற்றிருப்பது தான் இங்க தன் சொரூபத்தில் நிலை பெற்றிருப்பது தான் வந்து குளியல் அப்படின்னு சொல்லியிருக்கு. சுதந்திர, சுதந்திர அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன? சுதந்திரனா சுதந்திரமாக இருப்பது அப்படின்றதுதான் சாதாரணமான பொருள். சுதந்திர அப்படிங்கிறது இங்க வந்து சத்தியம் அப்படிங்கிறத குறிக்கிறது. ஏன்னா சத்தியம்னா என்ன? திரிகால அபாத்தியத்தம், மூன்று காலத்திலும் நிராகரிக்கப்பட முடியாத எதுவோ சத்தியம், அதுதான் சத்தியம். மூணு காலத்திலும் நிராகரிக்க முடியாத விஷயம் எதுவோ அதுதான் சத்தியம். ஏன்னா சத்தியம்ங்கிறதுக்கு வந்து பல பல அர்த்தம் கொடுப்பான். என்னன்னா ஒரு ஆறை போட்டுவிட்டு அந்த பக்கம் ஒருத்தன் இந்த பக்கம் ஒருத்தன், ஏ இது ஆறுடா, ஏ இல்லோடா ஒன்பதுடா, நீ சொன்னது மாத்திரம் கரெக்டுன்னு இல்லை, அது கீழே ஒரு பஞ்ச் டைலாக், நீ சொன்னது மாத்திரம் கரெக்டுன்னு இருக்க முடியாது, இன்னொருத்தன் சொல்றதும் கரெக்ட், ரெண்டு பேரும் கரெக்டா இருந்தா எப்படிடா முடியும்? நீயும் கரெக்டு நானும் கரெக்ட்னா எப்படிடா முடியும்? உண்மைனா ஒண்ணுதான். உலகத்துல இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த மாதிரி முட்டாள்தனம் இருந்துட்டு போறது, அதை நம்ம உண்மையாவே ஒத்துக்கலையே நம்ம. ஆனா உண்மைன்னா ஒண்ணுதான். அதனாலதான் இது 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 இந்த எதுக்கு சொல்ல வேண்டியது இருக்குன்னா, இந்த முட்டாள் சாதுக்களால, முட்டாள் சாதுக்கள்னு சொல்றேன் ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, சாதுக்கள்னாலே நல்லது அப்படின்னு நல்லவங்கன்னு தான் அர்த்தம். ஆனா முட்டா பசங்க நிறைய பேர் இருக்காங்க, எல்லாம் ஒண்ணு எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லி இந்த முட்டாள்தனத்தினாலதான் சனாதன தர்மமே அழிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு ஆல்மோஸ்ட். பல இடத்த பல எங்கெங்கேயோ இருந்தது எல்லா இடத்தையும் போயிடுத்தே. ஏன்னா எல்லாத்தையும் ஒண்ணு எல்லாத்தையும் ஒண்ணு எல்லாத்தையும் ஒண்ணு எல்லாத்தையும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிச்சடி பண்ணதுனாலதான். இங்க சொல்றது என்னது? சுதந்திர சத்தியம். சத்தியம்னு சொல்லி சொன்னா என்னது? உண்மை, மெய்ப்பொருள். மூன்று காலத்திலும் நிராகரிக்கப்பட முடியாது. காலத்தினால் நிராகரிக்கப்பட முடியாதுன்னா தேசத்தினாலும் நிராகரி. இங்கேயும் அதே தான் உண்மை, சந்திரன்ல போனாலும் அதே தான் உண்மை, அமெரிக்கா போனாலும் அதே தான் உண்மை. உண்மை உண்மைதான், அதுல மாற்றமே இருக்க முடியாது. ஆனந்தம் அது உண்மையா ஏன் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா ஆனந்த சுரூபமா இருக்கு, எப்பவுமே ஆனந்த சுரூபமா இருக்கு. சத்தியம் ஆனந்தம், இன்னொன்னு நடுவுல ஞானம் தான் பாக்கி இருக்கு. அதனால சொல்லிட்டாரு சின்மாத்திர ஞான சுரூபம். சரியா? சத்தியம் ஞானம் அனந்தம் சத்து சித்து ஆனந்த சுரூபம் மாத்திரசாரம். இதுதான் அதோட சொரூபம்.
ஸ்வாத்மா ஹி, ஸ்வாத்மாவுடைய ஆத்மா, தன்னுடைய ஆத்மாவுடைய சொரூபம் இதுதான், சச்சித் ஆனந்த சுரூபம் தான். சர்வதா தத் சுரூபே ஆவேசனம், எப்பவும் எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலையும் எல்லா சமயத்திலையும் அந்த சொரூபத்திலேயே தன் சொரூபத்திலேயே ஆவேசனம்னா பிரவேசனம் அப்படின்னு சொல்லி சொன்னா பிரவேசம் இல்லை, இங்க இல்ல, அதிலேயே நிலை பெற்றிருப்பது, அதிலிருந்து வேறுபடாத இருப்பது, அதுதான் வந்து ஸ்வாத்ம ஸ்நானம், தனக்கு குளியல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. குளியல்னா சாதாரணமா என்ன சொல்றது? குளியல்னா 7 வகை 8 வகை இருக்கு. மந்திர ஸ்நானம் பண்ணலாம், இல்ல தண்ணி போட்டு தண்ணி வச்சு குளிக்கலாம், இல்லாட்டி வந்து காற்றுல குளிக்கலாம், இல்லாட்டி வந்து பஸ்ம ஸ்நானம், இல்லாட்டி தூளி ஸ்நானம், மண் வச்சு குளிக்கிறது, அந்த மாதிரி பல ஸ்நானங்கள் இருக்கு. அப்போ இங்க குளியல் அப்படின்னு அதெல்லாம் வந்து கவனம், அதெல்லாம் முக்கியமற்றது. முக்கியமான குளியல்னு சொல்லி சொன்னா ஆத்மஸ்வரூபத்திலே எப்ப பாரு அந்த ஆனந்தத்திலேயே குளிக்கிறது தான். யைரேவ பூஜ்யதே த்ரவ்யை தர்ப்யதே வா பராபரஹ யஶ்சைவ பூஜகः சர்வः ச ஏவைகः கஃ பூஜனம். யை ஏவ பூஜ்யதே த்ரவ்யைஹ தர்ப்யதே வா பராபரஹ யश्च ஏவ பூஜகः சர்வः ச ஏவ ஏகः கோ பூஜனம். கோ பூஜனம் அப்படின்னு தனியா கேள்வி. அது என்னடா பூஜை இருக்க முடியும்? எது பூஜை பண்ற, எதை கொண்டு பூஜை பண்றியோ, யாருக்கு பூஜை பண்றியோ, யாரு பூஜை பண்றாங்களோ எல்லாமே ஒன்னா இருக்கும்போது எங்கடா பூஜை இருக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. எய்ஹி திரவியைஹி பூஜ்யதே, எந்த திரவியங்களை கொண்டு பூஜிக்கிறாயோ. பூஜைன்னு சொல்றது நேத்தியே சொன்னேன், பூஜை அப்படிங்கிறது வந்து புஷ்பம், தூபம், தீபம், நைவேத்தியம் இந்த மாதிரியான பொருட்களை கொண்டு நம்ம பண்றது. தர்ப்பியதேவா பராபரஹ, திருப்தி யாருக்கு உண்டாரதோ, இங்க தர்ப்பணம்ங்கிறதால திருப்தி, அந்த பூஜையால யார திருப்திப்படுத்துறியோ அந்த பராபரம், பரமாகவும் அபரமாகவும் இருக்கக்கூடிய பிரம்மம். பரம் அப்படின்னு சொல்லி சொன்னா பைரவ சுரூபம், அபரம்னு சொல்லி சொன்னா பைரவி சுரூபம். பைரவ பைரவி சுரூபமாக ஐக்கிய சுரூபமாக இருக்கக்கூடிய அந்த பிரம்மம். இல்ல பராபரம் அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க உலகத்துல நாம பார்க்கக்கூடிய மேன்மையானது பரமானது எதை நீ நினைச்சுட்டு இருக்கியோ அதுவும் கூட எந்த நிலை, எந்த பைரவ நிலையிலிருந்து அபரம், அதுவும் தாழ்மையான நிலை தான், கீழ்மையான நிலை தான். அப்படிப்பட்ட அந்த பைரவனை நீ திருப்தி பண்ற. எது? இந்த திரவியங்களை கொண்டு திருப்தி பண்றவன் யார் அப்படின்னு கேட்டா எஸ்ச பூஜகஹ, அந்த பூஜை பண்றவன். அப்போ பூஜை பண்றவன், பூஜை செய்யும் முறை, அந்த பூஜைக்கப்பட்டது, இந்த மூணுமே சர்வஹ ச ஏக ஏவ, ஏக ஏவ எல்லாமே என்னது அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த முப்புடிகளே இல்லை இங்க, ஒன்னே ஒண்ணுதான், அந்த பைரவ ஸ்வரூபம் தான். அப்படி இருக்கும்போது கோ பூஜனம், என்னையா பூஜை நடக்க முடியும்? யார் யா பூஜை பண்றதுக்கு இங்க இருக்கா? பூஜை அப்படின்றது ஒண்ணுமே இல்லை இங்க தனியா.
வ்ரஜேத் பிராணே விஷே ஜீவ இச்சயா குட்டிலாகிருதிஹ தீர்காத்மா சா மகாதேவி பரக்ஷேத்ரம் பராபரா அஸ்யாம் அனுச்சரன் திஷ்டன் மகானந்தமயேத்வரே தயா தேவ்யா சமாவிஷ்டः பரம் சைவம் ஆப்னுயாத். ஷட்சதானி திவாராத்ரௌ சஹஸ்ராண்யேகவிம்சதி ஜபோ தேவ்யா சமுத்திஷ்டः பிராணஸ்யாந்தே சுதுர்லபः. மூணுத்தையும் ஒரே நேரத்தை எடுத்து படிச்சுடுறேன். முதல் ஸ்லோகத்தை தனியா கூட பார்க்கலாம், ஆனா அந்த மூணுத்தோடையும் சேர்த்து படிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்கும். என்ன சொல்றாரு? விரஜேத் பிராணஹ விஷே ஜீவஹ இச்சயா குட்டிலாகிருதி தீர்காத்மா ச மகாதேவி பரக்ஷேத்ரம் பராபரா அஸ்யாம் அனுச்சரன் திஷ்டன் மகா ஆனந்தமய அத்வரே தஸ்யா தேவ்யாஹ சமாவிஷ்டஹ பரம் பைரவம் ஆப்னுயாத். ஷட்சதானி திவாராத்ரௌ சஹஸ்ராணி ஏகவிம்சதி ஜபஹ தேவ்யா சமுத்திஷ்டஹ பிராணஸ்யாந்தே சுதுர்லபஹ. என்ன சொல்றார் அப்படின்னா, பிராணன் வந்து வெளியில போறது, அபானன் வந்து உள்ள வர்றது, இது வந்து சுவாவமாவே எப்படி இருக்கு அப்படின்னா, அது குட்டில ஆக்கிருதி அப்படின்னு சொல்லி சொன்னா வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கு, நேரா இல்ல. சரியா? அப்போ இந்த தீர்காத்மாவா அந்த மகாதேவி அது தீர்காத்மாவா எப்படி எப்ப அடையுதோ அந்த பரக்ஷேத்திர நிலையில, அதுதான் அந்த பராபர சுபாவம். அந்த பராபர சுபாவத்திலே எப்பவுமே நிலை பெற்று இருந்தோம்னா, எதுல நிலை பெற்றோம்னா அந்த மகா ஆனந்தமயமான அந்த யாகத்தில் எப்பொழுதும் நிலை பெற்றிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அது எப்போ உண்டாகும் அப்படின்னா, அந்த தேவியோட அந்த பராபைரவன் வந்து ஒன்னாராம் எப்பவோ அது அந்த நிலை. அது எப்போ ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நித்தியமா நிரந்தரமா ஜபமானது நடந்துட்டு இருக்கும் போது, நித்தியமா நிரந்தரமா ஜபமானது நடந்துட்டு இருக்கு. அந்த ஜபமானது 21,600 முறை டெய்லி ஒரு ஒரு நாளைக்கும் பகல் ராத்திரி அப்படின்னு காலம் நேரம் இல்லாம தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அந்த தேவியோட அந்த ஜபத்து மூலமாக ஒருத்தன் ஐக்கியத்தை பிராப்தி அடையும் போது பைரவனோட சேர்ந்துடுறான். இது வந்து பிராணன் போகக்கூடிய நிலையில முடியாது, முன்னாடியே பழகினாதான் முடியும். பிராணன் வந்து இல்ல, பிராணன் வந்து ரொம்ப சுருக்கமா இருந்ததுன்னா முடியாது. அது நல்ல தீர்க்கமாகவும் சூக்ஷ்மமாகவும் இருந்தா தான் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றது யோக சாஸ்திரம். அதை தான் இங்கேயும் சொல்லியிருக்கு. விரஜேத் பிராணஹ, பிராணஹ விரஜேத், வெளியில போறது பிராணன்.
விஷே ஜீவ, உள்ள வர்றது ஜீவன். ஜீவன்னா அப்பானனுக்கு தான் ஜீவன்னு சொல்றது. ஏன்னா வெளியில காத்து போச்சு அப்படின்னு போச்சு, அது உள்ள வரல அப்படின்னா அவ்வளவுதான், அவன் ஜீவன் இல்லை, அவன் செத்து போயிட்டான், அவன் சவம். அது சிவம் இல்லை, அது சவம்னு சொல்லுவோம் நம்ம இல்ல. அப்போ சவமாகாம நம்ம சிவமா நம்ம ஜீவனா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த அபானன் உள்ள வருது. வெளியில போன பிராணனானது அபானனா உள்ள வருது. இந்த வெளியில போறத ஹம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான், உள்ள வரத சஹ அப்படிமா. ஹம்ச மந்திரம் இது பேரு. ஹம்ச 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 ஹம்சன்னு இந்த ஓடிண்டே இருக்கு, நிறைய இடைவிடாம ஓடிட்டு இருக்குது இந்த மந்திரம். அந்த ஹம்ச மந்திரத்தை தான் இங்க சொல்லியிருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல ஹம்ச மந்திரம்னு சொல்லிட்டு. ஜபோ தேவியா சமுத்ருஷ்டா. ஒரு வாக்கியம், ஒரு லைன் வந்து ஷட்சதானி அப்படிங்கிறதுக்கு அடுத்து ஹம்சம் சேர்ந்து மந்திரனே ஜீவோ ஜபத்தை நித்யஷா அப்படிங்கிற ஒரு வாக்கியம் வந்து இங்க விட்டு போச்சு. அப்போ அதான் பார்த்தேன். அப்போ இந்த ஜபமானது குட்டிலாகிருதி, அவ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னா, இவ சுவாபாவிகமா இவ வந்து இச்சையா சுவாபாவிகமா என்னன்னா வளைஞ்சு நெளிஞ்சு இருக்காளாம். என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹகாரம் இருக்குல்ல, ஹ ஹம்ச மந்திரத்துல ஹா இருக்குல்ல, அந்த ஹா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, ஹான்னு சமஸ்கிருதத்துல எழுதும் போது நீ எழுதிங்கன்னா ஹான்னு தமிழ்ல எழுதும் போதும் இப்படி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு இருக்கு. அந்த மாதிரி ஹா சமஸ்கிருதம் எழுதிங்கன்னா ஒரு கோடு போட்டு ஒரு எஸ் போட்டு எஸ் கீழே ஒரு சியை போட்டீங்கன்னா அது ஹா. அப்போ இது எப்படி இருக்கு அப்படின்னா வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கு. எப்படி அந்த குண்டலினி பாம்பு வந்து வளைஞ்சு நெளிஞ்சிருக்கோ, குண்டலினி பாம்பு அப்படின்னு சொல்லி சொன்னா ரெண்டு வகையா இங்க சொல்லுவோம், இடா பிங்களை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கு ரெண்டு பக்கமும். அதுதான் இந்த பிராணசக்தியோடைய விசேஷமா இடா பிங்களையோட நிலை இருக்கு. ஆனா அதுவே சுஷும்னையில தீர்க்கமா நேரடியா இருக்கு, நீளமா இருக்காது. அந்த சுஷும்னா மூலமாக இடா பிங்களைய விட்டுட்டு இந்த சுஷும்னா மூலமாக பிராணனானது மூலாதாரத்திலிருந்து மேல சிவசக்தி ஐக்கியத்தை அடையும் போது ஒரே நேர்கோட்டுல இருந்து அந்த நேர்கோட்டத்தை தான் சொல்றாரு தீர்காத்மா. ஹே மகாதேவி சா தீர்காத்மா. அந்த பிராணனானது அந்த நேரத்தில் மகாதேவியே தெரிஞ்சுக்கோ, அந்த பிராணனானது தீர்காத்மா ஒரே நேர்கோட்டுல வந்து நிக்கிறது. கீழே மூலாதாரத்திலேருந்து மேல சஹசிராரம் வரைக்கும் ஒரே நேர்கோட்டுல வந்து நிக்கிறது. அதுதான் பரக்ஷேத்திரம். பரக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லா வகையான பாவங்களும், கஷேத்திரம்னு ஏற்கனவே சொல்லிட்டோம், இருக்கிறதுலே நேர்மையான கஷேத்திரம் இதுதான். கஷேத்திரம்னா என்னது? எது பாவங்களை எல்லாம் க்ஷபணம் பண்றதோ அழிக்கிறதோ, எது வந்து நம்மளை காப்பாத்துறதோ, இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல மாட்டிக்காம அந்த கஷேத்திரம் இதுதான், சிரேஷ்டமான கஷேத்திரம் இதுதான். பரா பரா அதுதான் அந்த நிலைதான் பராபர நிலை.
பரமம் அபரமம் ஒன்றாக இருக்கும் நிலை. பரா அப்படின்னு சொல்லி சொன்னா பைரவன், அபரா அப்படின்னு சொல்லி சொன்னா பைரவி. பரா பரா பரமும் பைரவனும் பைரவியும் ஒன்னா இருக்கிற நிலை ஒண்ணு. இல்ல அந்த அந்த பரமார்த்த நிலையும் வியாபகாரிக நிலையும் ஒன்றா இருக்கக்கூடிய நிலை, பேதமும் அபேதமும் ஒன்றா இருக்கக்கூடிய நிலை, எப்படி வேணாலும் பார்க்கலாம் இதை. அப்போ அஸ்யாம் மகானந்தமய அத்வரே அனுச்சரன் திஷ்டன். இந்த மகா ஆனந்தமயமான அத்வரம்னு சொல்லி சொன்னா யாகம். இந்த யாகத்துல எப்பொழுதும் நாம் நிலைப்பட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா சதேவ்யா தயா தேவ்யா சமாவிஷ்டக பைரவகம் ஆப்னுயாத் பரம் ஆப்னுயாத். அந்த தேவியோட சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பைரவன், அந்த பராபைரவன், அந்த மேன்மையான நிலையை இவன் அடைவான், அந்த சாதகன் அடைவான், சந்தேகமே இல்லை. பைரவ நிலையே ஆயிடுவான் அப்படிங்கறதான் இங்க தாத்பரியம். இந்த பைரவ நிலையை ஆறதுக்கு என்ன ஆறுது அப்படின்னு சொல்லி சொன்னா ஷட்சதானி திவா ராத்திரம். எப்படி பண்றது அப்படின்னா ஜபம் மூலமாக. ஜபம் மூலமாக அப்படின்னு சொல்லி சொன்னா ஜபம் சாமான்யமா என்ன சொல்றோம் நம்மோ, ராம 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாயை வச்சுன்னு சொன்னோம்னா, சத்தமா சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொன்னா உள்ளியும் வெளியிலையும் இழுக்கும் போது ராம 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 கஷ்டமும் மட்டமும் வந்துட்டு இருக்கும். ஆனா இங்க என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா பிராணன் உள்ளேந்து போறது வெளியில வர்றது இல்ல. இது ஒரு நாளைக்கு 21,000 தடவை நடக்கிறது. இது ஏற்கனவே சொன்ன 21,600 ப்ரெசைஸா சொல்லணும்னா இந்த 21,600 ஏற்கனவே சொன்னீங்களா, எங்க சொன்னீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கதையும் சொன்னேன். சிதம்பரம் கோயில்ல ஓடு வேஞ்சிருக்கான்ல, அது 21,600 ஓடு. அந்த ஓட்டை பிடிச்சு நிறுத்துறதா இருக்கக்கூடிய அந்த ஆணி வந்து எலும்பு எண்ணிக்கை நம்ம சொன்னோம் ஏற்கனவே. அப்போ அந்த ஓட்டு எண்ணிக்கை ஷட்சதானி. ஷட்சதானி அப்படின்னு சொல்லி சொன்னா 600. சதம்னா 100, 6 ஷட்டுன்னா ஷட்சதானினா 600. 600 மட்டுமா அப்படின்னு சொல்லி சொன்னா திவாராத்திரோ பகலும் இரவிலும் 600. சஹசிராணி ஏகவிம்சதி. ஏகவிம்சதி சஹசிராணி 21. ஏகவிம்சதி, விம்சத்துனா 20, ஒண்ணுன்னா 21, ஏகவிம்சத்தினா 21, 21 சஹசிராணி 1000, 21,000 பிளஸ் 600, 21,600 திவாராத்திரௌ பகலும் இரவுமாக 21,000 ஜபஹ தேவ்யா சமுத்திஷ்டக. இந்த தேவியினால ஹம்ச ஹம்சேதி மந்திரேன, அந்த ஹம்சம் ஹம்ச அப்படிங்கிற மந்திரத்தின் மூலமாக ஜீவோ ஜபதி நித்திஷா, ஜீவனானது பிரதிதினம் தொடர்ந்து இடைவிடாம, இதுக்குதான் அஜபா ஜபம்னு சொல்லுவான். அதாவது இங்க இந்த பிராணனை பாக்குறதோ இல்ல இந்த பிராணனையே அந்த அந்த பிராணனுடைய போக்க பாக்குறதோ இல்ல அந்த பிராணனுடைய தொடர்ச்சியோ துவாதசாந்தத்துல அது தொடர்ச்சியோ அதை முடிவையோ நம்ம பாக்குறதோ அதெல்லாம் இல்லவே இல்லை.
தொடக்கத்தையோ முடிவையோ பார்க்கறதெல்லாம் இல்லவே இல்லைங்க. அப்போ இங்க என்ன சொல்லிருக்குன்னா, இயல்பாவே அந்த பிராணஸ்வரூபமாவே இருக்கிறது, அதுதான் இங்க சொல்லியிருக்கு. அப்போ அந்த ஹம்ச ஹம்ச அப்படிங்கிற மந்திரம், ஹ ச ஹ ச அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹம்ச ஹம்ச மந்திரத்தோட அவன் அந்த ஜப்போ தேவ்யா சமுத்திஷ்ட, அந்த ஜபத்தினால தேவியோட அவன் வந்து ஐக்கியமாகும் போது சமுத்திஷ்ட அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல நிலைப்பட்ட போது அதோடையே அந்த பிராணனோடையே ஒன்னா இருக்கும் போது பேதமற்ற நிலையானது உண்டாகும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, பிராணஸ்யாந்தே சுதுர்லப அப்படின்ட்டார். பிராணஸ்யாந்தே அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த அஜபாவானது பிராணன் போகிற நிலையில, பிராணன் போற நிலையில அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம சாக போற நிலையில, அதனாலதான் தமிழ்ல சொல்லுவான் சாக போற நேரத்துல சங்கரா சங்கராங்கிறான் பாரு அப்படின்ட்டு. அந்த நேரத்துல சொல்லலாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. முன்னாடியில இருந்து பல ஜென்மங்கள்ல செஞ்ச புண்ணியத்தினாலதான் அந்த சாக போற நேரத்துல அந்த உங்களுக்கு அந்த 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 எண்ணமே வரும், அந்த பிராணஸ்ய அந்தே அது வரும். இல்லைன்னா திடீர்னு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அந்த கடைசி நேரத்துல அது முடியாது அப்படிங்கிறதான் இங்க சொல்றாரு. சரி பார்ப்போம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.